கீழே கொடுத்துருக்கிற இந்த two way table of relative ஃப்ரீக்வன்சிஸில் என்ன தகவல் இருக்குன்னா, ஆண்களும் பெண்களும் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு யுனைடெட் ஸ்டேட்ஸ் அதிபர் தேர்தலில் யார் யாருக்கு எவ்வளோ வாக்களிச்சிருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே இங்கே இந்த ஆண்களோடது பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க இடது பக்கம். இது மூணுத்தையும் கூட்டினீங்கன்னா இந்த நூறு சதவீதம் கிடைக்கும். அதாவது இந்த ஒன்று கிடைக்கும் இந்த மூணுத்தையும் கூட்டினீங்கன்னா. இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா
நாற்பத்தி ரெண்டு சதவீத ஆண்கள், அதாவது ஃபார்ட்டி டூ பர்சன்டேஜ் ஒபாமாவுக்கு வாக்களிச்சிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு சதவீத ஆண்கள்
ரோம்னிக்கு வாக்களிச்சிருக்காங்க. இப்போது அடுத்தது கீழே பார்த்தீங்கன்னா ஆறு சதவீத பேர் ஒபாமாவுக்கும் வாக்களிக்கல, ரோம்னிக்கும் வாக்களிக்கல. ரெண்டுத்துக்கு பேர் ரெண்டு பேருக்கும் வாக்களிக்காதது ஆறு சதவீதம்.
இப்போ பெண்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் ஒபாமாவுக்கும் நாற்பத்தி மூணு சதவீதம் ரோம்னிக்கும், ரெண்டு பேருக்கும் வாக்களிக்காதவங்க ஆறு சதவீதம். இது மூணுத்தையும் கூட்டினீங்கன்னா நூறு சதவீதமான இந்த ஒன்று கிடைக்கும்.
இப்போது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தேர்தலில் ஆண் வாக்காளர்கள் பெண் வாக்காளரை விட அதிகமாக ரோம்னிக்கு வாக்களிச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரோம்னிக்கு அதிக ஆண்கள் வாக்களிச்சிருக்காங்களா அப்படிங்கிறது தான் கேள்வி. இப்போது ஆண்கள் இங்கே இருக்குது, ரோம்னி இங்கே இருக்குது. பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு சதவீத ஆண்கள் வாக்களிச்சிருக்காங்க. ஆனால் பெண்களை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு சதவீத பேர் தான் வாக்களிச்சிருக்காங்க. அப்போது ஐம்பத்தி ரெண்டு தான் பெரிய நம்பர். அப்போது ஐம்பத்தி ரெண்டு சதவீத ஆண்கள் ராம்னிக்கு வாக்களிச்சிருக்கிறதுனால பெண்களை விட ஆண்கள் தான் அதிகமாக வாக்களிச்சிருக்காங்க. அப்போது கீழே இருக்கிற நம்மளோட கேள்விக்கு விடை சரி, ஆண்களை பெண்களை விட ஆண்கள் தான் அதிகமாக வாக்களிச்சிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் எஸ்.